Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் மோடிதான். இந்தியா கூட்டணி எத்தனை தொகுதிகளில் ஜெயிக்கும்? Times now பரபர சர்வே. லோக்சபா தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு என்பது குறித்து Times now கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டுள்ளது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி 366 இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிவித்துள்ளது. லோக்சபா தேர்தல் வரும் ஏப்ரல் மே மாதங்களில் நடைபெறவுள்ளது. தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே எஞ்சியுள்ளதால் தேர்தல் களம் அனல் பறக்க ஆரம்பித்துள்ளது. தேர்தல் தொகுதி பங்கீடு, கூட்டணி பேச்சுவார்த்தை என அரசியல் கட்சிகள் படு பிஸியாக தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டன. மத்தியில் கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் ஆட்சியில் இருக்கும் பாஜக வரும் தேர்தலிலும் வென்று ஹேட்ரிக் வெற்றியை பதிவு செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றது. மறுபக்கம் பாஜகவை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்பதில் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் உறுதியாக இருக்கின்றன. எதிர்க்கட்சிகள் பிரிந்து கிடப்பதால் பாஜக எளிதில் வென்று விடுவதாகவும் பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தில் ஒருங்கிணைந்து போட்டியிட முடிவு செய்து இதற்காக இந்தியா என்கின்ற கூட்டணியை உருவாக்கின. இதில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் மற்றும் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி ஆகியோர் முக்கிய பங்கு வகித்தனர். ஆனால் தொகுதி பங்கீட்டில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்தில் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்தார். அந்த அதிர்ச்சியிலிருந்து இந்தியா கூட்டணி கட்சிகள் மீளும் முன்பே கூட்டணியை உருவாக்குவதில் பெரும் பங்கு வகித்த நிதிஷ்குமார் திடீரென்று பாஜகவுடன் கூட்டணிக்கே திரும்பினார். இது இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு பெரும் ஷாக்கை கொடுத்தது. நிதிஷ்குமார் போனாலும் பரவாயில்லை, வலுவாக நின்று பாஜகவை வீழ்த்துவோம் என்ற காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கூறி வருகின்றன. அண்மையில் பேசிய பிரதமர் மோடி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 400 இடங்களுக்கு மேல் கிடைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். அதேபோல காங்கிரஸ் கட்சி 40-50 இடங்களிலாவது வெல்ல வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன் என்று கலாய்த்திருந்தார். தேர்தல் தேதி அறிவிக்கும் முன்பாக அரசியல் கட்சிகள் தேர்தல் களத்தில் மல்லுக்கட்ட தயாராகி வருகின்றன. இதனிடையே நாடாளுமன்ற தேர்தல் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது என்பது குறித்த கருத்து கணிப்புகளையும் செய்தி நிறுவனங்கள் நடத்தி வருகின்றன. அந்த வகையில் பிரபல ஆங்கில ஊடகமான Times now, matric ஆகிய நிறுவனங்கள் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதன்படி தேசிய ஜனநாயக கூட்டணி மொத்தமுள்ள 543 தொகுதிகளில் 366 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்று, இந்தியா கூட்டணி 104 தொகுதிகளில் தான் வெற்றி பெறும் என தெரிவித்துள்ளது. மொத்தமாக உள்ள தொகுதிகள் 543. தேசிய ஜனநாயக கூட்டணி 366, இந்தியா கூட்டணி 104, பிற கட்சிகள் 73 என்று அந்த கருத்து கணிப்பு நிலவரங்கள் தெரிவிக்கின்றது. மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.